ஒரு சாதாரண தண்ணி பாட்டில இருபது ரூபா கொடுத்து வாங்குவோம், ஏன் ஐம்பது ரூபா கொடுத்து கூட வாங்குவோம். ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து வாங்குவீங்களா? ஆமாங்க, இந்த உலகத்துல ஐம்பது லட்ச ரூபாய்க்கெல்லாம் ஒரு தண்ணி பாட்டில் விற்கிறாங்க. நாம இன்னைக்கு இந்த வீடியோல டாப் ஃபைவ் காஸ்ட்லியான வாட்டர் பாட்டில் பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்க. நான் உங்க மோகன், welcome to Moka Vlogs. பொதுவா தண்ணி பாட்டில் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தாகத்துக்கு வாங்கி குடிப்போம். ஆனா இதுவே ஸ்டேட்டஸ் ஆஃப் சிம்பிள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பாட்டில் இருக்கு. நம்ம இந்த விராட் கோலி பார்த்திருப்போம், இந்த பிளாக் வாட்டர் குடிச்சாரு, ஹிமாலயா வாட்டர் குடிச்சாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய வாட்டர் வந்து நம்ம குடிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்லாம் நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு இது ரொம்பவே காஸ்ட்லியான வாட்டர் பாட்டில்ஸா இருக்கு. எப்படி நம்ம ஐபோனு இந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் நம்ம வந்து ஒரு பிராண்டுக்காகவோ நம்ம அதை வாங்குறோமோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ்க்காகவே இந்த மாதிரி வாட்டர்லாம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல என்ன பாட்டில் இருக்கு அப்படின்னா ஜப்பான்ல இருந்து வர்ற இந்த ஃபிலிகோ ஜுவல்லரி வாட்டர் அப்படிங்கிற இந்த வாட்டர் பாட்டில் தாங்க. இந்த வாட்டர் பாட்டிலோட விலை எவ்வளோன்னு தெரியுமா? பதினெட்டாயிரம் ரூபாங்க. இந்திய ரூபாய் படி பதினெட்டாயிரம் ரூபாய். அப்படி இந்த பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறதுல ஒரு லிட்டர் கூட இருக்காது தண்ணி, உள்ள வெறும் எழுநூத்தி ஐம்பது எம்எல் தான் தண்ணி இருக்கும். அப்படி இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த வாட்டர் பாட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செஸ் போர்டில் இருக்க அந்த ராஜா ராணியோட ஒரு டிசைன்ல வந்து இந்த வாட்டர் பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது பார்க்கறதுக்கு டிசைன் வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கனால இந்த வாட்டர் பாட்டில் வந்து நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருக்க தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான்ல இருக்க கோபே அப்படிங்கிற ஒரு ஆறுல இருந்து சுத்தமான ஒரு தண்ணியா எடுத்து இதுல ஃபில் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனாலேயே இந்த வாட்டர் பாட்டில் வந்து இவ்வளவு காஸ்ட்லியா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்களாமா. நம்மளோட லிஸ்ட்ல நாலாவது இடத்துல இருக்கிறது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா கோனா நிகாரி வாட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இதோட விலை எவ்வளோன்னு தெரியுங்களா? இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் இந்திய மதிப்புல இருக்குங்க. இந்த தண்ணி எங்கிருந்து வருது அப்படின்னா ஹவாய் தீவுக்கு பக்கத்துல இருக்க கடல்ல போய் ரெண்டாயிரம் அடி ஆழத்துக்கு உள்ள போய் அங்கிருந்து அந்த தண்ணியை எடுத்துட்டு மேலே வந்து அந்த தண்ணியில இருக்க உப்பை மட்டும் நீக்கிட்டு அதை அந்த பாட்டிலில் ஃபில் பண்ணி கொடுக்குறாங்களாமாங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது அதில் இருக்க இயற்கை சத்து நிறைய இருக்குது, அதில் எலக்ட்ரோலைட்ஸ் நிறைய இருக்குது, உடலுக்கு தேவையான நிறைய விட்டமின்ஸ்லாம் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த தண்ணியை வாங்கி குடிக்கிறாங்களாமாங்க. அப்படி இந்த தண்ணி குடிக்கிறதுனால நம்மளுக்கு உடல் எடை குறையுது, மன அழுத்தம் குறையுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இந்த தண்ணியை வாங்கி குடிக்கிறாங்க. ஆழ்கடல்ல போய் உள்ள இருந்து தண்ணி எடுத்துட்டு வரனால இந்த பாட்டிலோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம லிஸ்ட்ல மூணாவது இடத்த பிடிச்சிருக்க வாட்டர் எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா பிளிங் ஹெச் டூ ஓ அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாட்டிலோட ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஆனா ஸ்டார்டிங் இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வருதுங்க இந்திய மதிப்புல. இந்த பாட்டில இருக்க தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால டென்சிங்கிற மாகாணத்துல இருந்து ஒரு மலையில இருக்க ஒரு நீரூற்றுல இருந்து எடுக்கிற இந்த தண்ணி தாங்க. அப்படி அந்த எடுக்கிற தண்ணியை ஒன்பது கட்ட சுத்திகரிப்பு பண்ணி அதை வந்து இந்த வாட்டர்ல குடிச்சு விற்கிறாங்க.
அப்படி இந்த பாட்டில் வந்து சாதாரண பாட்டில் இல்லை, விலை மதிப்பான பொருளை வச்சு சில கிறிஸ்டல்ஸ்லாம் பதிக்கப்பட்டு விற்கிறனால இந்த பாட்டில் வந்து காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஹாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆமா. உலகத்தில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாட்டிலை வாங்குறதுக்கு போட்டி போட்டுட்டு வாங்கிட்டு இருக்காங்களாமா. நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்தை பிடிக்கிற தண்ணி பாட்டில் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸோசியா கோல்டு அப்படிங்கிற இந்த பாட்டில் தாங்க. சரி, இந்த பாட்டிலோட ரேட் என்ன? ஒரு முன்ன முன்னாடி சொன்ன பாட்டில் வந்து ஐம்பதாயிரம் இருக்குமா, இது ஒரு எழுபதாயிரம் இருக்குமா அப்படின்னு தானே கேட்பீங்க. அதுதான் இல்லை. இந்த தண்ணி பாட்டிலோட விலை எவ்வளோ தெரியுங்களா? இருபது லட்சம் ரூபாய். என்னடா இருபது லட்சம் ரூபாய்க்கெல்லாம் தண்ணி இருக்கான்னு கேட்டீங்க அப்படின்னா லாஸ்ட்ல ஒரு பாட்டில் இருக்கு, அதை கேட்டிங்கன்னா இன்னமும் ஷாக் ஆயிடுவீங்க. சரி, கோல்டுன்னு சொன்னமே, இந்த தண்ணியில் என்ன கோல்டா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆமாங்க, உண்மையாலுமே இந்த தண்ணியில கோல்டு தாங்க இருக்கு. இப்போ இந்த மைனிங்லாம் பண்ணும்போது அந்த கோல்டோட துகள்கள் வந்து அந்த தண்ணியில வந்துடும். அப்போ அந்த தண்ணியை எடுத்து நம்ம குடிக்கும் போது நம்ம உடம்புக்கு அந்த கோல்டு துகள்கள் வந்து உள்ள போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தி நாலு கேரட் தங்க கோல்டோட அந்த துகள்கள் வந்து இந்த தண்ணி பாட்டிலில் இருக்குமாங்க. அதனால தான் இந்த பாட்டிலோட காஸ்ட் வந்து இருபது லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த தண்ணியை நம்ம குடிக்கும் போது நம்ம உடம்புல நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வுகள் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு மன அழுத்தம் குறையுது, இளமையா இருக்கிறதுக்கு உதவுது அப்படிங்கிற மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் சொல்லிட்டு இந்த தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் இது காஸ்ட்லியஸ்ட் பிளேஸ்ல ரெண்டாவது இடத்துல இருக்கு. சரி, நம்ம செகண்ட் பிளேஸே இருபது லட்சம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க பாட்டில் என்ன பிரைஸ் இருக்கும் தானே நீங்க யோசிக்கிறீங்க. ஆமாங்க, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க பாட்டில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா Acqua di Cristallo Tributo அப்படிங்கிற இந்த பாட்டில் தாங்க. சரி, இந்த பாட்டிலோட பிரைஸ் என்ன இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்களேன். இந்த பாட்டிலோட பிரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது லட்ச ரூபாய் இந்திய மதிப்பில் இருக்குங்க. ஐம்பது லட்ச ரூபாலாம் கொடுத்து தண்ணி வாங்கி குடிக்கணுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது எனக்கு கேட்குது. அப்படி இந்த காஸ்ட்லியான பாட்டிலுக்காக இதில் என்ன இருக்குது அப்படின்னா மூணு விஷயம் இருக்குங்க. ஒன்று, இதோட பாட்டில். இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கேரட் தங்கத்தில், அதுவும் தூய்மையான தங்கத்தில் உலகத்திலேயே சிறந்த ஒரு வடிவமைப்பாளர் டிசைன் டிசைன் பண்ணுறக்கூடிய ஒரு ஆளால் இந்த பாட்டிலை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த டிசைன் பண்ணனால தான் இதோட காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. தங்கத்தால் செய்யப்பட்டதுனாலையும் அந்த வேர்ல்டு காஸ்ட்லியஸ்ட் டிசைனரை வச்சு பண்ணங்காட்டியும் இந்த பாட்டிலோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் இதில் இருக்க தண்ணிங்க. இதில் இருக்க தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பைப்லேயோ இல்லை ஒரு ஆற்றுலையோ எடுத்தது இல்லைங்க. இது உலகத்தில் மூணு இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க. ஃபிஜி, பிரான்ஸு, ஐஸ்லாண்ட் அப்படிங்கிற மாதிரி உலகத்தில் இருக்க மூணு இடத்துல இருக்க பனிப்பாறைகள்ல இருந்து எடுத்து அந்த தண்ணியை தான் வந்து இதில் கொடுத்துருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூணு தண்ணியும் மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணியில் இந்த பாட்டிலில் ஃபில் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் தங்க துகள்களை வந்து போட்டிருக்கோம். இருபத்தி நாலு கேரட் தங்கத்தை ஃபைவ் மில்லிகிராம் அளவுக்கு வந்து உள்ள தங்க துகள்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இதெல்லாம் வாங்கி குடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அப்போ வாங்குறவங்களும் இருப்பாங்க. வாங்கி குடிக்கிறாங்களோ இல்லையோ அதை வாங்கி ஒரு சிம்பிள் ஸ்டேட்டஸாக வந்து வீட்லேயோ இல்லை எங்கேயாவது வச்சுருப்பாங்க அப்படின்னு தான் தெரியுது. இந்த அஞ்சு பாட்டிலை பார்த்ததுக்கு எங்கள் வீட்டில் டிமார்ட்டில் வாங்கின இந்த பத்து ரூபா பாட்டிலே போதும்னு நினைக்கிறேன்.
எந்த பாட்டில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எந்த பாட்டில் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ போகிற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை.